தமிழனின் பாரம்பரியமான மண் சட்டி எப்படி தயாரிக்கிறாங்க? ஸோ இந்த மண் சட்டி விற்பனையகம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பகுதியில் கவுண்டம்பாளையம் பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே இங்கே வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம வந்து நிறைய பாத்திரங்கள், சில்வர் பாத்திரங்களில் வந்து நம்ம சமையல் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த பானை வந்து நம்ம உடலுக்கு எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். மேடம் இருக்காங்க. மேடம் வந்து பல ஆண்டுகளாக இந்த தொழிலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட சில வார்த்தைகள் நம்ம கேட்கலாம். மேடம் வணக்கம். மேடம் உங்கள் பேர், உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்.
வணக்கம். என் பேர் வேணி. எங்கள் வீட்டில் அவர் பேர் சுந்தர். நாங்கள் வந்து தமிழ் மண் கலையகம்னு சொல்லி இங்கே ரீட்டைலாக இந்த கடை வச்சுருக்கோம். மண் கலையகம்னு ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம். அங்கே ஆள் வேலை செய்கிறாங்க. மண் பொருள் எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். வாடிக்கையாளருக்கு என்ன தேவையோ, ஃபோட்டோ கொடுத்தாலும் சரி, ஹோட்டலுக்காக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுனாலும் சரி, இல்லை இந்த மாதிரி அலங்கார பொருளாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் ரெடி பண்ணி தந்துடுவோம்.
எத்தனை ஆண்டுகளாக இதை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இது நாலாவது தலைமுறைன்னு சொல்லலாம்.
ஓ,
நம்ம தாத்தா காலத்துலேருந்து செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் அதுலேருந்து நானும் எங்கள் வீட்டுக்காரும் வந்தோம். இப்போ எங்களை பின்தொடர்ந்து நிறையா வர்றாங்க, செஞ்சிட்ருக்காங்க.
இப்போ அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கீங்களா மேடம்? இப்போ மண் சட்டி பயன்படுத்துறதே பார்த்தீங்கன்னா இல்லைன்னா நான் சொல்லுவேன், அப்படி வந்து மாறிடுச்சு காலம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகள் வந்துட்டு அந்த உடலுக்கு வந்து இந்த மண் சட்டி பயன்படுத்துறதுல எவ்வளோ நன்மைகள் இருக்குங்க?
இல்லை, ஆரோக்கியம்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியம். இரும்பு சத்து இருக்குங்கிறாங்க, நிறையா சொல்கிறாங்க. அதில் உள்ளே போய் பார்க்க எங்களுக்கு தெரியல, நாங்கள் இன்னும் அதில் தெரிஞ்சுக்கல. நம்ம பெரியவங்க சொல்கிறதுலேருந்து நாங்கள் அதை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம்.